விருவீடு அருகே நடக்கோட்டையில் மூன்று மாத காலமாக குடிநீர் வழங்கப்படாததால் ஊராட்சி மன்ற தலைவரை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு அருகே நடக்கோட்டை ஊராட்சியில் உள்ள அக்கரைப்பட்டி பகுதியில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள இரண்டு ஆழ்துணை கிணற்றிலும் மின் மோட்டார் பழுதடைந்து சரி செய்யவில்லை. இதனால் மூன்று மாதமாக சரிவர அக்கரைப்பட்டி பகுதிக்கு குடிநீர் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து வத்தலகுண்டு ஊராட்சி ஒன்றியத்திலும் புகார் செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து வத்தலகுண்டு ஊராட்சி ஒன்றியத்திலும் புகார் செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் விஜய் தலைமையில் ஒன்றிய செயலாளர் சிவா முன்னிலையிலும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் நவீன் ஆகியோர் முன்னிலையில் அக்கரைப்பட்டி கிராம மக்கள் திரண்டு நடைக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மீனாட்சியை சிறைப்பிடித்து முறையான குடிநீர் வழங்க வேண்டும் என போராட்டம் நடத்தினார்கள். உடனடியாக விருவீடு காவல் நிலைய ஆய்வாளர் வாணி மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் விரைந்து வந்து போராட்டம் நடத்திய கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பின்பு இன்னும் இரண்டு நாட்களுக்குள் மின் மோட்டார்கள் சரி செய்யப்பட்டு முறையான குடிநீர் வழங்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. மேலும் ஊராட்சி செயலாளர் ரஞ்சித் மின் மோட்டார்களை பழுதை சரி செய்து குடிநீர் வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டார். இந்த நிகழ்ச்சியில் கிராம மக்கள் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அடிப்படை வசதியான குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய ஊராட்சி மன்ற தலைவரை சிறைப்பிடித்து நடத்திய போராட்டம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில செயலாளர் விஜய் கூறும்போது, ஊராட்சி மன்ற தலைவர் குடிநீர் மின்மோட்டாரை சரி செய்ய தமிழக அரசு நிதி ஒதுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். மிகவும் வேதனையாக உள்ளது. ஊராட்சிகளுக்கு தேவையான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். அக்கரைப்பட்டி மக்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இல்லையென்றால் பெரும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.